Hello friends, welcome to En Veettu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நாளை காலையில் டிஃபனுக்கு வந்து சோள தோசை செய்ய போகிறேன். அதுக்கு என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken sixty five, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசாக நாங்கள் ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண ஏழு நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. Prepare பண்றதுக்காக நான் இப்ப சோளம்லாம் ஊற வைக்க போறேன். வாங்க, என்னென்ன அளவுல ஊற வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்றேன். இப்போ நான் இந்த இந்த டம்ளர்ல தான் நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வெள்ளை சோளம், ஒரு டம்ளர் சிவப்பு சோளம், ரெண்டுமே எடுத்திருக்கேன். நான் வெள்ளை சோளமும் எடுத்திருக்கேன், சிவப்பு சோளமும் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சிவப்பு சோளம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெள்ளை சோளம் மட்டும் கூட நீங்கள் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாம். ரெண்டு டம்ளர் சோளத்துக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி. இதை தனியாக நம்ம கழுவி ஊற வச்சுக்கணும்.
இரு இரு.
ரெண்டு டம்ளர் சோளத்துக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கணும். நான் இப்போ வெள்ளை சோளம் ஒரு டம்ளர், சிவப்பு சோளம் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை தனியாக ஊற வச்சுக்கணும். கழுவி ஊற வச்சுக்கலாம். நல்லா நாலஞ்சு தடவை கழுவி ஊற வச்சாச்சு. இதுக்கு உளுந்து எடுக்கணும். நாம் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதில் பாதி டம்ளருக்கு உளுந்து எடுத்தால் போதும். உளுந்தை தனியாக தான் ஊற வைக்கணும். சாஃப்ட்னஸ்க்கு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது இதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இதை ரெண்டையும் நம்ம சாயங்காலம் வந்து அரைக்கணும். எப்போ எப்படி இட்லி பதத்துக்கு அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். காலையில் ஊற வச்சேன் இல்லையா அந்த சோள மாவுக்கு, அதை இப்போ நான் அரைக்க போகிறேன். உளுந்து தனியாக அரைச்சிக்கலாம்,
அது உளுந்து தனியாக, அது வெள்ளைச்சோளம், சிவப்பு சோளம்.
சிவப்பு சோளம் அரிசி இதை தனியாக அரைச்சிக்கலாம்.
சரி.
அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நாம் அந்த சோள இதை வந்து என்ன மாவை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இட்லி மாவு பதத்துக்கு தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை உப்பு போட்டு கலக்கி வச்சிடலாம். நாளை காலையில் சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
சோள மாவு தோசையா இட்லியா?
சோள தோசையா சுடலாம், பணியாரமா சுடலாம், இட்லியா ஊற்றலாம், எது வேணாலும் செய்யலாம். நம்மளோட விருப்பம்தான்.
நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ஆ நாம தோசை ஊற்றலாம், இல்லை பணியாரம் ஊற்றலாம், எது வேணாலும் செய்யலாம்.
ஆ, அப்போ ஒன்று பண்ணுங்க, உங்கள் விருப்பத்துக்கு ஒரு தோசையை போடுங்க,
ஆ உங்கள் விருப்பத்துக்கு ஒரு பணியாரத்தை போட்டுடலாம்.
பணியாரத்துக்கு போடுங்க.
ஆ போட்டுடலாம்.
சௌமிகா இதுக்கு விருப்பத்துக்கு ஒரு இட்லியை ஊற்றுங்க.
அவன் இட்லி பிடிக்காது அவளுக்கு.
சரி, அவளுக்கு வேணால் பணியாரத்தை போடுங்க, எனக்கு வேணால் இட்லியை போடுங்க.
ஆ கொஞ்சம் கட்டியாக இருந்தது, அதனால் தண்ணியை ஊற்றிக்கிட்டேன்.
நீங்கள் ஊற்றுங்க உமாமா.
இது வெயிட் லாஸ்க்கும் இந்த மா இந்த சோள மாவை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அரைச்சி சாப்பிட்டுக்கலாம்.
எது எடுத்துக்கலாம்.
ஆமாம், நாளை காலையில் பார்க்கலாம்.
சூப்பர்ல, நல்ல யோசனை.
நேற்று சோள தோசைக்கு ஆட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மாவை பார்க்கலாம் வாங்க. நல்லா பொங்கி வந்திருக்கு.
ஏ அப்பா, பயங்கரமாக இதாயிருக்கு, பொங்கிருக்கு.
ஆமாம், நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசை.
ம்,
நல்லா
அப்படியே பொசுக்குன்னு இறங்கிருச்சு.
அது பொங்கி வந்ததுனால அப்படி இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம், நான் என்னடா நான் கொஞ்சமாக தானே போட்டேன், இவ்வளோ மாவு வந்திருக்கேன்னு பார்த்து பயந்துட்டேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தோசைக்குங்கிறம்போது நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா ஊற்றுங்க, நல்லா ஊற்றுங்க.
ஆமாம், கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கி எடுத்துட்டு அந்த தோசை ஊ ஊற்றுற பதத்துக்கு தோசையை ஊற்றிக்கலாம் வாங்க. தோசை ஊற்றிக்கலாம். என் வீட்டுக்காரருக்கு இதை பணியாரமாக சுட்டு தரணுமா. ஒரு ரெண்டு தோசையை சுட்டுட்டு அதுக்கப்புறம் பணியாரம் சுடுறேன். சரியா?
ஓகே,
தோசையை சுட்டு காட்டிடலாம்.
இதை மூடிடி வைக்கணுமா?
இந்தா வைக்கிறேன்,
மூடி வச்சு முடிக்கலாம்.
மூடி வச்சு மூடிக்கலாம். வெந்துடுச்சு
ஆ,
பாருங்க. திருப்பி போட்டு இந்தா திருப்பி போடுவேன், திருப்பி போடுவேன்.
இதை திருப்பி போடுவீங்களா இல்லை? ஏய் சூப்பர்ப்பா.
சூப்பராக வந்திருக்கு.
இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட்டாக எடுத்துக்கலாமா?
ஆ அது நீங்கள் பணியாரம்னு சொன்னீங்களா, நான் இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சு வேணா நான் தண்ணியை ஊற்றி கலக்கிக்கிறேன்.
அடுத்த தோசை ரோஸ்ட்டாக எடுத்து கொடுங்க எனக்கு. ஆ சரி, ரைட்டு. பணியாரத்துக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இல்லை இல்லை, தோசைக்கு தண்ணி ஊற்றணும், பணியாரத்துக்கு தண்ணி ஊற்றக்கூடாது.
ம் சரி,
தோசை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வந்துச்சுன்னா நமக்கு நைஸாக வரும் தோசை.
நைஸாக வரும்.
ஆமாம்,
சரி, தண்ணியை நிறைய ஊற்றுனா தோசை, கொஞ்சமாக தண்ணியே ஊற்றாமல் போட்டால் இட்லி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனா பணியாரம்.
ஊற்றினா இட்லி, இட்லியோ பணியாரம் பணியாரம் அவ்வளோதான்.
Catch the point.
அப்போ கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றுனா சரி, சூப்பர்ப்பா.
அது நீர் தோசை.
நீர் சட்னி மாதிரி நீர் தோசை.
நீர் தோசை.
ஆ சூப்பர்.
ஆமாம்.
இது பணியாரத்துக்கா?
ஆ இல்லை இல்லை, இது தோசைக்கு.
ம் தோசைக்கா? சரி சரி.
ஆ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முருகலாக வேணும்னு சொன்னீங்கல்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி முருகலாக சுட்டு கொடுக்குறேன்.
ஆமாம், தண்ணி நிறைய ஊற்றுறீங்கல்ல, அப்போ தோசைக்கு. ம் ம் Right right right.
நீங்கள் பணியார சட்டி காஞ்சிட்ருக்கு பணியாரம் ஊற்றுறதுக்கு.
ஆமாம், பார்ப்போம்.
இப்போ தோசையை, இந்த தோசை வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம்.
வாவ்,
சூப்பர்.
சூப்பராக வந்துருச்சு.
இன்னொரு தோசை ஊற்றி காட்டுறேன்.
ஆ கொஞ்சம் தண்ணி ஊற்றின பிறகு எப்படி வருதுன்னு பார்ப்போம். நல்லா
இந்தா.
ஆ சூப்பராக வந்திருக்கு. அடே, எனக்கு பிடிச்ச மாதிரி ஊற்றிருக்கீங்க முருகலா.
ம், நல்லா முருகலாக வந்துடும்.
ஆ நான் அந்த முருகலாக தான் எடுத்து சாப்பிடுவேன் முதல்ல தோசை. இதை அம்மா ஊற்றுனாங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு முருகல் தோசை தான் ஊற்றி கொடுப்பாங்க.
எப்படி சமையல் செஞ்சு கொடுத்தாலும் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க அம்மா செஞ்சு கொடுத்தாதான் பிடிக்கும் இல்லையே?
உனக்கு எப்படி பிடிக்கும் சமைக்க?
எனக்கு வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும்.
இல்ல இல்ல, அம்மா அம்மா செய்யறது பிடிக்குமா இல்ல வேற எப்படின்னு கேக்குறாங்க.
அம்மா சுட்டு கொடுத்த பிடிக்குமா இல்லை
எனக்கு நான் செய்யறது தான் பிடிக்கும்.
நீ செய்.
அப்படி போடு.
ஏன்னா நான் செய்யறதுல குறை இருந்தாலும் சொல்ல முடியாது. அவங்க செஞ்சது குறை இருந்தாலும் சொல்லிடலாம்ல.
ம்
இது கொஞ்சம் நல்லாதான் இருக்கு.
இதையாவது தான் சொல்லிட்டு போறா. போகிற போக்கில் ஒரு பஞ்ச் அடிச்சுட்டு போயிடுறா.
ஆ சூப்பரா வந்துருச்சா?
ஆ சூப்பர். எப்படி முருகலா இருக்கா?
முருகலா வந்திருக்கா?
ம்
ஆ திருப்பி போட்டுக்கலாம்.
ம். இது யாரு சுட்ட தோசை? பொண்டாட்டி சுட்ட தோசை. ம்
எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம்.
சூப்பரா வந்திருக்கு.
ம்
இப்போ இங்கே பணியார சட்டி ரெடி ஆயிடுச்சு. அதில் பணியாரம் ஊற்றிக்கலாம். சோள பணியாரம்.
அப்படியே இங்கே தோசை பணியாரம். ஹோட்டலில் மா மாஸ்டர் கூட இவ்வளோ பிஸியாக இருக்க மாட்டார்.
இவ்வளோ பிஸியாக இருக்க மாட்டாங்க அதானே.
உமா அவ்வளோ பிஸி.
சரி, செய்கிறோம், ஆளுக்கு ஒன்றும் கேட்குறீங்க.
ம்
இப்போ ஃப்ரீயாக இருக்கும் போது தானே செஞ்சு கொடுக்க முடியும்.
அது ரைட்டு.
ஆ இது வேகட்டும்.
ம்
திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஆ சூப்பராக வந்திருக்கு.
சூப்பர்ல. டக் டக். Very good. கற்றுக் கொடுத்த மாதிரி கரெக்டாக பண்ணியிருக்கிறேன். Very good very good. நல்லா வேகட்டும் வேகட்டும்.
நான் வேகட்டும். நான் இங்கே தோசை இன்னொரு தோசை எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் போல மாவு மீதி இருக்கு. இதை இனிப்பு பணியாரமாக மாற்றிடலாம், சாப்பிட்டுடுவாங்க. சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிக்கலாம்.
பார்க்கும்போதே வாய் ஊறுது எனக்கு.
அதே மாதிரி தானே.
ஆ, அதுலேயே அப்படியே தானே கொஞ்சம் போல் சர்க்கரை போட்டாச்சு.
ஆ, இனிப்பு பணியாரம்.
அம்மா, நீ இதெல்லாம் செய்கிறப்ப உனக்கு ஒரு பேர் கொடுக்கலான்ட்டு நினைக்கிறேன், பட்டம் சகலகலா வல்லி அப்படின்ட்டு.
ம், என்ன பேரு? என்ன பேரு? இல்ல, மா மாவு மீதி இருக்குது, இது இப்படியே வச்சிருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
ஒரு டிஷ்ஷுக்கு செஞ்சுட்டு அதில் மூணு டிஷ்ஷு செய்கிறீங்க.
அது அதுல இனிப்பு போட்டு கொடுத்துட்டோம்னா அந்த போக வரன்னு சொல்லி அப்படியே எடுத்து என்ன செஞ்சிடுவாங்க அப்படின்னா சாப்பிட்டுருவாங்க.
ஆ ம்.
முடிஞ்சது, மாவு காலி ஆயிடுச்சு.
ஒரே மாவு நாலு
இந்த மாவு ஆமா, மூணு இது மூணு டிஷ் பண்ணியிருக்கேன்.
இட்லி தான் இல்லைம்மா, அதிலே இட்லி, தோசை, பணியாரம், இனிப்பு பணியாரம்.
தோசை, ஆ இட்லிக்கும் ஊத்தலாம், பணியாரம், இனிப்பு பணியாரம், மூணு நாலு இதுக்குமே யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இப்போ வேலைக்கு தான் நம்ம செய்ய முடியும். இன்னொரு வேலைன்னா ரொம்ப புளிச்சிடுச்சுன்னா அது நல்லா இருக்காது.
ஆ, நல்லா இருக்காது.
ஆமா, அதனால சரி இருக்கிற மாவை பணியாரமா மாத்தியாச்சு.
ம். சீ சீ இந்த பழம் புளிக்கும்ன மாதிரி ஆகிடும்.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஆ, சூப்பராக வருது, இதுவும் சூப்பராக வருது.
ஆஹா, எங்கிட்ட கூடி குத்துறதுன்னு தெரியல.
செம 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 செம.
சூப்பர், செம.
பணியாரம், இனிப்பு பணியாரம் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.
ம். சும்மா சூப்பராக வந்திருக்கு. கலரை பாரு, அந்த ஜாகரி போட்டதுனால அதோட கலரு
ஆ, அந்த கலரு வந்து ப்ரௌனிஷ், திக் ப்ரௌனாக தெரியுது.
ம் அது மினு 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 மினுன்னு இருக்கு பாரு.
சூப்பராக வந்திருக்கு இனிப்பு பணியாரம்.
சூப்பர்.
இது ஒரே மாவுல நாலு dish, four in one.
Four in one.
சோள தோசைக்கு நான் ரெண்டு சட்னி வச்சிருக்கேன். ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே வச்சிருக்கேன். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.